அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சர்வ அமாவாசை தினம் வருகிறது. இந்த அமாவாசை தினத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் அனைத்து ராசிகள்லையுமே ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அவர்களுக்கு நன்மைகள் உண்டாக பெறுமா அல்லது விபரீதங்கள் ஏதேனும் ஏற்பட போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஜூலை மாதம் 5ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு இந்த காலம் அனைவரையுமே வசீகரிக்கக்கூடிய பேச்சை நீங்கள் வளர்த்து கொள்வதற்கான ஆர்வம் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அனைத்து விஷய காரியங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனுகூலமாக முடியுங்க. முக்கிய நபர்களினுடைய சந்திப்பும் அவர்களால் தக்க சமயத்தில் உதவியும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு உருவாகலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் முன்னேற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான செலவுகளும் அதிகரிக்க செய்யுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்பு உங்களுக்கு கிடைக்க பெறலாம். செயல்திறனும் சற்று அதிகரித்து காண்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்பத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் ரெட்டிப்பாக கிடைக்க பெறுவீங்க. பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்க பெறும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்குரிய மதிப்பு மரியாதை சற்று கூடுதலாகவே இருக்கவும் செய்யும். இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத சந்திப்புகள் உங்களுக்கு உண்டாக பெறுங்க. திடீர் செலவுகள் ஏற்படலாம். முக்கிய பொறுப்புகள் கிடைக்க பெறலாம். தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
அதே மாதிரி நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடித்து விடுவீங்க. மதிப்பும் மரியாதையும் சற்று அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் வீண் மனஸ்தாபம் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களிடையே சுமூக உறவுடன் இருக்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாழ்க்கையில முன்னேற அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி மன துணிவு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறுங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா பண வரத்து அப்படின்னு பார்க்கும் பொழுது பொருளாதார நிலைமை நிதி ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைமை, நிதி நிலைமை, பண வரவு அனைத்துமே அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். மேலும் இந்த காலகட்டம் பணவரத்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால அதை சேமிப்பில் நீங்கள் சேமித்து வைக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீங்க. மன துணிவு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்குங்க. எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் துணிவுடன் செய்து அதிக நன்மை அடைவீங்க. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கொஞ்சம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவும் அப்படின்னு தான் சொல்லணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன சொல்ல சொன்ன வேலையை செய்து முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி சக ஊழியர்கள் பேச்சு கேட்டு நடக்கிறதையும் தவிர்த்து நன்மையை தருவதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி நெருக்கம் சற்று அதிகரிக்க செய்யுங்க. ஆனாலும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பதும் நல்லது. பிள்ளைகள் நலன்ல அக்கறையும் செலுத்துவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல உங்களுக்கு கூடுதல் பணிச்சுமை உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. காரியத்தை, அதாவது நீங்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பண வசதி அதிகரிக்கலாம். தெய்வ சிந்தனையும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். வாழ்க்கையில் இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேரும். அது வந்து நல்ல தகவலாகவும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். மொத்தத்தில் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைகிறது. அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் வந்து சிந்தித்து செயல்படுங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மைகளே அதிக அளவில் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து பெரிய அளவில் நீங்கள் வந்து ரொம்ப வந்து கவலை கொள்ள தேவை கிடையாது. ரொம்ப ஆழ்மனதில் சிந்தித்து ரொம்ப யோசித்து நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த மாதத்தில் பெரும்பாலும் உங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு அனைத்து விஷயமுமே சாதகமான நிலைகளில் தான் இருக்கும். ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, தொடங்குறீங்க அப்படின்னும் போது அதில் வந்து சின்ன சின்னதாக கால தாமதம் ஆகுமே தவிர, சின்னதாக ஒரு இடையூறு உருவாகுமே தவிர உங்களுக்கு பெரிய அளவில் அது பாதிப்பை ஏற்படுத்தாது. அது சற்றென்று உங்களுக்கு விரைவிலேயே வெற்றிகரமாக முடிய அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும் பொழுது ஆரோக்கியம் ரொம்ப நன்றாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலத்தை விட இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் மேன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள், சச்சரவுகள், விவாதங்கள், பணியிடத்துலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, கணவன் மனைவிக்குள்ளேயும் சரி, உற்றார் உறவினர்கள் மத்தியிலையும் சரி, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் அடுக்கடுக்காக சந்தித்திருப்பீங்க. ஆனால் இந்த காலம் அதற்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையவும் ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதுலேருந்து ஓரளவிற்கு அந்த பிரச்சனைகளில் எல்லாத்துலேயுமே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களும் வெளிவர ஆரம்பிச்சிடுவீங்க. இப்படி வரும் பொழுது பார்க்கும் பொழுது அடுத்த கட்ட வேலைகள் என்ன, அடுத்த கட்ட வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தினுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத பற்றின சிந்தனைகள் இந்த காலத்தில் உதிக்க ஆரம்பிக்கும். அதை நோக்கிய பயணத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் கூடுதலாக இருக்குது. இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். யாராவது ஒருத்தர் எதையாவது சொல்லி உங்கள் மனதை குழப்பி விடலாம். அது உற்றார் உறவினர்களாக இருக்கலாம், இல்லை மனைவி வழி சொந்தங்களாக இருக்கலாம், இல்லை மனைவியாகவும் இருக்கலாம். சில நேரத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை பேசி உங்களுடைய மனது வந்து அவங்க ரொம்ப குழப்ப பார்ப்பாங்க. உங்களுடைய மனதுக்கு எது சரி எது தவறு அப்படின்னு படுகிறதோ அதை செய்யுங்க. எல்லா விஷயத்தையுமே சற்று யோசிங்க, ஆழமாக ஒன்றும் யோசிக்க வேண்டாம். கொஞ்சம் லைட்டாக நீங்கள் யோசிச்சாலே எது உண்மை எது பொய், எது நல்லது எது கெட்டது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத உங்களால் நிச்சயம் உணர முடியும். அது உணர்வதற்கான பக்குவமும் இந்நேரத்துக்கு உங்களுக்கு இருக்கும். அதனால் யார் என்ன சொன்னாலும் சிறிது சிந்தித்தீங்க அப்படின்னாலே எல்லாரை பற்றியும் நீங்கள் ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணிடுவீங்க.
அதன் பிரகாரம் நீங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் மதிப்பீடும் பண்ணலாம். அதன் வாயிலாக நீங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் பார்த்தீங்க அப்படின்னா சுமூகமாக முடிக்கவும் முடியும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக வந்தாலும் இருந்தாலும் அதை எளிதாக உங்களால் சமாளித்து அந்த பிரச்சனையில இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு கூடுதலாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் பெரிதளவில் பயம் கொள்ளவோ அச்சம் கொள்ளவோ குழப்பிக்கொள்ளவோ கவலை கொள்ளவோ தேவை கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். சில நேரங்களில் நீங்கள் கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுகிறதும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளிடமும் கொஞ்சம் கவனமாக பேச பாருங்க. உங்களுக்குரிய பரிகாரம் அபிராமி அந்தாதி துதி பாடி அம்மனை வணங்கி வர குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும், காரிய அனுகூலங்கள் ஏற்படும்.